வணக்கம் பக்த தோழமைகளே, spritual Tamilans நிகழ்ச்சிக்காக உங்களை வரவேற்கிறோம். spritual தமிழன்ஸின் முதல் காணொளியாக உடுமலை அருகே சின்னாறு வனப்பகுதியில் கோடந்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள கட்டளை மாரியம்மன் கோவிலை பற்றி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த கட்டளை மாரியம்மன் கோவிலுக்கு நம்ம போறதுக்கு தமிழகத்துல எங்க இருந்தாலும் முதல்ல உடுமலைப்பேட்டை பேருந்து நிலையத்துக்கு வந்துருங்க. கட்டளை மாரியம்மன் கோவிலானது செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் மட்டும்தாங்க செயல்படும். அமாவாசை நாட்களிலும் செயல்படுங்க. இந்த நாட்கள் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த கட்டளை மாரியம்மன் கோவில் போகிறதுக்கு ஒரு மணி நேரத்திற்கு ஒரு பேருந்து என்ற விதத்துல பேருந்துகள் இயக்கப்படுதுங்க. மேலும் மூணாறு போற அனைத்து பேருந்துகளுமே வந்து இந்த வழித்தடத்துல தான் இயக்கப்படுறதுனால அந்த பேருந்துகளும் இந்த கோவில் பேரை சொன்னோம்னா அங்கேயே நம்மளை இறக்கி விடுவாங்க. மேலும் இந்த இடத்திற்கு நம்ம 4 சக்கர வாகனம் மற்றும் இரு சக்கர வாகனத்திலையும் போகலாங்க. ஆனால் அங்கே இருக்கிற செக் போஸ்ட் வரைக்கும் தான் நம்ம போக முடியும். அங்கே இருக்கிற பார்க்கிங்கில் நம்ம பார்க் பண்ணிட்டு அவங்க கொடுக்குற வெஹிக்கிளில் மட்டும் தான் நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குங்க. நானும் என் நண்பர்களும் உடுமலை தளிப்பாதை வழியாக எங்கள் பயணத்தை தொடங்கி பள்ளபாளையம் என்ற கிராம பகுதியை சென்றடைஞ்சங்க. இந்த பள்ளபாளைய கிராம பகுதியில் நெடுஞ்சாலைத்துறையால் வைக்கப்பட்டிருந்த சின்னாறு வழித்தடத்துக்கு போகக்கூடிய பெயர் பலகையை நம்ம பார்க்கலாங்க. அந்த பள்ளபாளைய பகுதியில் இருந்து இடது பக்கமாக திரும்பினா மூணாறு நெடுஞ்சாலை தொடங்குங்க. அது வழியாக நம்ம பயணத்தை மேற்கொள்ளலாங்க. இந்த சின்னாறு வனப்பகுதிக்கு உடுமலை பேருந்து நிலையத்திலிருந்து சரியாக 38 கிலோமீட்டரும் பள்ளபாளைய கிராம பகுதியிலிருந்து சரியாக 22 கிலோமீட்டரும் வருங்க. வாகனத்தில் வரவங்களாம் இருந்தீங்கன்னா இங்கே 9,000 செக் போஸ்ட்ல மட்டும்தாங்க பெட்ரோல் பங்க் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து வனப்பகுதிங்கிறனால எந்த ஒரு எரிவாயு நிலையங்களும் அங்கே இல்லைங்க. தமிழக காவல்துறைக்கு சொந்தமான 9,000 செக் போஸ்ட்டும் அதன் இடதுகை பக்கத்தில் செல்லக்கூடிய சாலை அமராவதி நீர்த்தேக்கத்துக்கு போகக்கூடிய சாலையாக இருக்குங்க. அங்கு நேராக செல்லக்கூடிய சாலை தாங்க சின்னாறு மற்றும் மூணாறு போன்ற மலைப்பகுதிக்கு போகக்கூடிய சாலைங்க. இது வழியாக நம்ம பயணத்தை மேற்கொள்ளலாங்க. இந்த சாலை தொடங்கிய ஓரிரு கிலோமீட்டர்லேயே தமிழக அரசுக்கு சொந்தமான வனத்துறையுடைய சோதனை சாவடி இங்கே இருக்குங்க. இந்த இடத்துல நம்ம தகவலை கொடுத்துட்டு இந்த பயணத்தை நம்ம வனப்பகுதிக்குள்ள மேற்கொள்ளலாங்க. இந்த வனப்பகுதிக்குள்ள செல்லக்கூடிய சாலையானது மிக குறுகிய தார்ச்சாலையாக இருக்கிறதுனால வாகனங்கள் போகிறவங்க யாருமே வந்து போட்டி போட்டு வாகனத்தை இயக்க வேண்டாங்க. மிக குறுகிய சாலையாக இருக்கிறதுனால எதிர்வர வாகனத்துக்கும் வழி வர்ற மாதிரி சூழ்நிலை இருக்குங்க. மேலும் இந்த தார்ச்சாலையானது இருபுறமும் அடர்ந்த வனப்பகுதி இருக்கிறதுனால வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகமாக இருக்குங்க. முக்கியமாக காட்டு யானைகள், காட்டு எருதுகள், மான்கள் போன்றவை இங்கே அதிகமாக இருக்குங்க. மேலும் இது போன்ற வனப்பகுதியில் பயணங்கள் மேற்கொள்ளும் போது நம்ம கொண்டு வர பிளாஸ்டிக் கழிவுகள் எதுவுமே அங்கே எரியாமல் இருந்ததுன்னா அங்கிருக்கிற வனவிலங்குகளுக்கு நம்ம செய்யற உதவியா இருக்குங்க. வனவிலங்குகளுக்கு பிளாஸ்டிக்னால நிறைய தொந்தரவு இருப்பதாக நாங்கள் வரையில இங்க இருக்கிற வன அலுவலர் ஒருவர் எங்களுக்கு தெரிவிச்சாங்க.
இந்த சாலை வழியாக போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா புங்கன் ஓடை என்கின்ற அழகிய நீர்த்தேக்கம் ஒன்று இருந்ததுங்க. எங்களுடைய பார்வைக்கு இங்கே 2-3 முதலைகள் தட்டுப்பட்டதுங்க. அதனால மக்கள் யாருமே இங்க இருக்கிற நீர்ப்பகுதியில இறங்க வேணாங்க. மக்கள் யாரும் அந்த முதலைகள் நிறைந்த ஏரிக்கு போகாம இருக்க ஒரு வன அலுவலரையும் அங்க பாதுகாப்பாக நியமிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த சாலையில மொத்தம் 2 கொண்டை ஊசி வளைவுகள் இருந்ததுங்க இந்த கோடந்தூர் கோவிலுக்கு போற வரைக்கும். இந்த வனச்சாலை தொடங்கினதுலேருந்து அங்க இருக்கிற பஸ் ஸ்டாப் வரைக்குமே நாங்கள் பயணித்ததில் எந்த ஒரு விலங்குகளுமே நாங்கள் பார்க்கலைங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்திருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவமும் நீங்கள் வரும்போது எந்த மாதிரியான விலங்குகளை பார்த்தீங்கிற அனுபவமும் இங்கே இருக்கிற கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, பார்க்கலாம். spritual Tamilans சேனலின் முதல் காணொளி இதுதாங்க. இந்த காணொலியில உங்களுக்கு ஏதேனும் தவறுகள் இருந்தால் சொல்லுங்க, சரி பண்ணிக்கிறோம். நிறைகள் இருந்தாலும் சொல்லுங்க, அதை நாங்கள் இனிமேல் தவறாமல் கரெக்டாக செய்கிறோங்க. மேலும் இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. இப்போது சின்னாறு வனப்பகுதியின் செக் போஸ்ட் நெருங்கிட்டேங்க. இங்கே இருக்கிற பார்க்கிங்கில் தான் நம்மளுடைய வாகனத்தை பார்க் பண்ணணுங்க. மேலும் வாகனங்களுக்கு தகுந்த மாதிரி பார்க்கிங் சார்ஜ் இங்கே விதிக்கப்படுதுங்க. பேருந்தில் வரும் பயணிகளாக இருந்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை பேருந்து நிலையத்திலிருந்து இங்கே வரக்கூடிய பேருந்துகள் அனைத்துமே இங்கே இருக்கிற பஸ் நிறுத்தத்தில் நின்று தாங்க போகும். கோடந்தூர் வரைக்கும் மட்டும் இயக்கப்படும் பேருந்தாக இருந்தால் வர பயணிகளை இங்கே இறக்கி விட்டுட்டு இங்கிருந்து உடுமலை பகுதிக்கு போகக்கூடிய பயணிகளை ஏற்றிட்டு திரும்பவும் உடுமலை பேருந்து நிலையத்தில் கொண்டு போய் இறக்கி விட்டுறாங்க. நீங்கள் கொண்டு வர வாகனத்தை சின்னாறு வனப்பகுதியில் இருக்கிற கோடந்தூர் என்ற கிராம பகுதியில் உள்ள கட்டளை மாரியம்மன் கோயில் வரைக்கும் இயக்கணும்னா உடுமலை வனச்சரக அலுவலகத்தில் முன்கூட்டியே பதிவு பண்ணி தான் கொண்டு வர முடியுங்க.
நானும் இங்கு வரிசையில் நின்று டிக்கெட்டை வாங்கிட்டு இந்த பயணத்தை மேற்கொள்வதற்காக கிளம்பிட்டேன். வாங்க, இந்த பயணம் எப்படி இருக்குது, உள்ள எப்படி இருக்குது எல்லாமே நம்ம பார்க்கலாம்.
நம்ம உடுமலைப்பேட்டை பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்து மூலியமா பயணத்தை மேற்கொள்வதாக இருந்தால் இங்கே இருக்கிற பேருந்து நிறுத்தத்தில் தான் நம்மளை இறக்கி விடுவாங்க. இங்கிருந்து தான் நம்ம உள்ளே போய் தரிசனம் செய்கிற மாதிரி இருக்குங்க. பார்க்கிங்ல இருந்து கிளம்பியதுக்கப்புறம் நானும் எனது நண்பர்களும் கட்டளை மாரியம்மன் தரிசிப்பதற்காக இந்த இடத்துல வந்து தாங்க லைனில் நின்று இந்த ஓப்பன் ஆட்டோவில் போகிறதுக்கு ஒரு ஆள் ஒருவருக்கு 20 ரூபா என்ற விதத்தில் டிக்கெட்டுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த வாகன சேவையானது இங்கே இருக்கிற வன அலுவலகம் மூலியமாகவும் கிராம மக்கள் மூலியமாக தாங்க இயக்கப்படுது. இதுக்கு முன்னாடி ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு நம்ம சாலை வழியாகவே நடந்து போகலாம். இப்போ வனவிலங்குகளுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால யாருக்கும் எந்த தொந்தரவும் வரக்கூடாது என்பதற்காக இந்த சேவையை இவங்களே தொடங்கியிருக்காங்க. இங்கிருந்து தொடங்கும் இந்த சாலையானது கரெக்டாக கோடந்தூர் கிராமப்புற வரைக்கும் செல்லுங்க. கரெக்டாக அங்கிருக்கிற கட்டளை மாரியம்மன் கோவில் வாசலில் தான் இந்த வண்டி போய் நிற்குங்க.
இந்த வாகனமானது மிகவும் நிதானத்தோடு தான் இயக்கப்படுதுங்க. நீங்கள் குழந்தைகளோட வந்திருந்தீங்கன்னா முன் சீட்டில், அதாவது ஓட்டுநர் இருக்கையின் பக்கத்திலேயே அமர்ந்துக்கலாங்க.
இந்த கோவிலுடைய முகப்புலேயே பார்த்தீங்கன்னா
இந்த வாகனத்திலிருந்து ஏதுவாக இறங்குவதற்கு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருந்ததுங்க. இந்த வாகனத்திலிருந்து இறங்கினதுமே முதல்ல நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி பார்த்தீங்கன்னா கட்டளை மாரியம்மன் கோவிலாக தான் இருக்குங்க. நானும் எனது நண்பர்களும் இங்கிருந்து இறங்கினதுக்கு அப்புறம் முதல் பார்த்தது இங்கே இருக்கிற அறிவிப்பு பலகை தாங்க. இந்த கோவில் செயல்படும் நேரமானது காலை 7:30 மணி முதல் மாலை 3:30 மணி வரையும் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி முன்கூட்டியே சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளும் அமாவாசை நாட்களிலுமே இந்த கோயில் சிறப்பாக செயல்படுதுங்க. இந்த பாதையின் சற்று இறக்கத்தில் தாங்க சின்னாறு ஆறு இருக்குது. இந்த பாதையானது மிகவும் நடக்கிறதுக்கு ஏதுவாக தாங்க இருக்கும். மழை காலங்கள் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக நடந்து போகிற மாதிரி இருக்குங்க. இந்த கோடந்தூர் கிராமமானது சின்னாறு வனப்பகுதியில் இருக்குங்க. சின்னாறு வனப்பகுதியானது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருக்கிறதுனால இதை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகளின் மலைகளும் மலை குன்றுகளும் தாங்க அதிகமாக இருக்கும். அடர்ந்த காடுகளும் இங்கே அதிகமாக இருக்குதுங்க. இங்கே கோவில் செயல்படுற நாட்களில் இங்கே இருக்கிற கிராம மக்கள் இங்கே சிறு சிறு கடைகளை அமைச்சு இந்த கிராமத்தில் விளையிற பொருட்களையும் இங்கே கிடைக்கிற பொருட்களையும் கொண்டு வந்து வியாபாரத்துக்காக வச்சுருக்காங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவைப்படுற வேங்கை பொட்டும் மலை நெல்லிக்காவும் காந்தாரி மிளகாயும் இங்கே அதிகமாக கிடைக்குங்க. இந்த சிறு சிறு கடைகளுக்கு நடுவே ஆங்காங்கே குறி சொல்வோர் நபர்களும் உட்கார்ந்து மக்களுக்கும் பக்தர்களுக்கும் குறி சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே இருக்கிற சிறு சிறு கடைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற கோடந்தூர் கிராம மக்கள்னால மட்டும்தான் இயக்கப்படுதுங்க. இந்த மக்களுக்கு இது ஒரு வருமானமாக அமைதுங்க. மேலும் இங்கே கிடைக்கிற பொருட்கள் எல்லாமே விலை மலிவாகவும் இருக்குங்க. கோவிலுக்கு தேவையான பூஜை பொருட்கள் அனைத்துமே இங்கேயே கிடைக்குதுங்க.
உதாரணமாக சொன்னால் நாங்கள் இங்கே எலுமிச்சம்பழத்தை வந்து 20 ரூபாய்க்கு வாங்கினோம். கிட்டத்தட்ட ஒரு 12 எலுமிச்சம்பழம் பக்கம் நின்றுச்சு. இதுவே நம்ம நகரப்பகுதியில் வாங்குறதா இருந்தால் ஒரு எலுமிச்சம்பழமே 12 ரூபா சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இங்கே இருக்கிற கடைகளில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே கிடைக்குதுங்க. ஒரு சில பொருட்களை மட்டும்தான் உடுமலை போன்ற நகரப்பகுதியிலேருந்து கொண்டு வந்து சேல் பண்ணுறாங்க. மற்றபடி இங்கே விளையிற பொருட்களை தாங்க அதிகமாக வியாபாரம் பண்ணுறாங்க.
இங்கே இருக்கிற இந்த சின்னாறு பகுதியில் தாங்க குளிச்சுட்டு நம்ம இறை தரிசனம் செய்ய போகிறோங்க. கட்டளை மாரியம்மனை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் புதுசாக கட்டியிருக்கிற கோயில் கும்பாபிஷேகம் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஆற்று தண்ணியை தான் புனித நீராக எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால் இங்கே வர பக்தர்கள் இங்கே குளிக்கும் போது சோப்பு ஷாம்பு போன்றவற்றை பயன்படுத்தி நிப்பாட்டிட்டு எலுமிச்சம்பழம் சீகக்காய் போன்றவற்றை பயன்படுத்தினா கொஞ்சம் உதவியாக இருக்குங்க. இங்கே இருக்கிற சின்னாறுனால தாங்க இந்த ஊரை சின்னாறு என்று அழைக்கிறாங்க. இந்த ஆற்று பகுதி தான் வந்து கேரள எல்லையும் தமிழக எல்லையும் பிரிக்குதுங்க. ஆமாங்க, வலதுபுற பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடாகவும் இடதுபுற பகுதி பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கும் சேர்ற மாதிரி இருக்குங்க. இந்த ஆறு தான் இரு மாநில எல்லையா இருக்குதுங்க. இந்த ஆறானது எப்பயுமே வற்றி போனது இல்லைங்களாமாங்க. மழை காலத்துல அதிகமான நீர் வரத்தும் வெயில் காலங்களில் குறைவான நீர் வரத்து இருந்துகிட்டே இருக்குங்களாமாங்க. அதுவும் இல்லாமல் நாங்கள் போன அந்த இடத்துல நீர் வரத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜில்லுன்னு இருந்ததுங்க.
வனப்பகுதியில் இருக்கிறனால இந்த இடம் மிகவும் அமைதியாக இருந்தது. அதனால இங்க இருக்கிற நீரோட்டமானது மிகவும் பிரமிப்பூட்டும் சத்தத்தோட இருந்தது.
இந்த ஆற்று பகுதியிலிருந்து கிளம்பி நாங்கள் முதல் வழிபாடாக இங்கே இருக்கிற விநாயகரை வழிபட்டோங்க. அது பக்கத்துலேயே இருக்கிற புற்றுக்கண் கோயிலை வழிபட்டோங்க. இங்கே இருக்கிற புற்றுக்கண் கோயிலில் வேல்களை நட்டும் மஞ்சள்களை தூவியுமே வந்து வழிபாடு செய்திருந்தாங்க. அதே மாதிரி 3 முறை வலம் வந்து இங்கே இருக்கிற மஞ்சளை பொட்டா வந்து வச்சிருந்தாங்க. அதை பார்த்து நாங்களும் இந்த கோவிலை 3 முறை வலம் வந்து விநாயகரையும் கும்பிட்டு அங்கே இருக்கிற பொட்டை எடுத்து வச்சுக்கிட்டோங்க.
இந்த கோவில் அருகாமையில் இருக்கிற இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகம் தொட்டல் கட்டப்பட்டது பார்த்துருப்பீங்க. குழந்தை வரம் அருளும் மாரியம்மன் இந்த மாரியம்மன் என சொல்கிறாங்க. இந்த மாரியம்மன்ட்டு நம்ம போய் குழந்தை வரம் கேட்டால் உடனடியாக அதை நிவர்த்தி பண்ணி தரனால நம்ம கட்டளையை அன்போடு ஏற்கிறனாலவே கட்டளை மாரியம்மன் என்னும் சொல்கிறாங்க. அதே போல் இந்த கட்டளை மாரியம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் ஏற்படுற நோய்களையும் வலிகளையும் இந்த அம்மன் தீர்த்து கொடுப்பதாகவும் சொல்கிறாங்க. இங்கே வரவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய கருத்து, வலியினால் ஏற்படுற அவதி இந்த கோயிலுக்கு வந்த பிறகு குறைஞ்சிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. நாங்கள் காலையில் நேரமாகவே இந்த கோயிலுக்கு நெருங்கினால இந்த கோவிலில் அதிகமான கூட்டம் நாங்கள் போன நேரத்தில் இல்லை. இருந்தாலும் எங்களுடைய வழிபாடு முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் அதிகமாகிட்டே இருந்தது. இங்கே செவ்வாய், வியாழன், ஞாயிற்றுக்கிழமை எப்போ வந்தீங்கன்னாலும் இந்த கோயிலில் கூட்டம் இருக்கும். அமாவாசை அன்னைக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. இங்கே இருக்கிற கோடந்தூர் கிராம மக்கள் தான் இங்கே இருக்கிற உணவகத்தை நடத்துகிறாங்க. இங்கே மின்சார வசதி போதிய அளவு இல்லாதனால ஆட்டுக்கல்ல அரைக்கிற சட்னியும் மாவும் வச்சு தான் இங்கே உணவை தயார்படுத்துகிறாங்க. காலையில் நேரத்தில் இட்லி, பூரி போன்ற உணவும், மதிய நேரத்தில் சாத வகைகள் இங்கே கிடைக்கும். இங்கே இருக்கிற ஆற்று நீர் பயன்படுத்தி தான் இங்கே இருக்கிற உணவை தயாரிக்கிறதுனால சுவையும் தரமாகவே இருக்குதுங்க. எங்களுடைய காலை உணவு நாங்கள் இங்கே முடிச்சுட்டு அடுத்து கிளம்பிட்டோங்க. நம்ம காணொலியில் அடுத்த பதிவாக பார்த்தீங்கன்னா இந்த கட்டளை மாரியம்மன் நமக்கு அருளை 2 பேர்கிட்ட நம்ம கட்டளை வாங்கணும்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு மேலே 2 தெய்வங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்த காணொலியில் பார்ப்போம். அதான் இந்த பகுதியில் இறுதியில் நாங்கள் அந்த கோயிலுக்கு செல்லக்கூடிய காட்சியை மட்டும் நாங்கள் இணைச்சிருப்போம். காண தவறாதீங்க. நன்றி, வணக்கம்.